Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. நடிகர் திலகம் sivajiganesanும் மக்கள் திலகம் mgr அவர்களுக்கு இடையான பாண்டு இருக்கு இல்லையா, அந்த பாண்டில் இருக்கக்கூடிய வந்து யாரும் விவரிக்க முடியாத ஒரு சக்தி. அவர்கள் இருவருக்குள் இருக்கக்கூடிய ஈர்ப்பு யாரும் விவரிக்க முடியாத ஒன்று. எப்படி பூமிக்கும் பிரபஞ்சத்துக்கும் உண்டான ஈர்ப்பைப் போல அவர்கள் இருவரும் இருந்து மறைந்து வாழ்ந்துள்ளார்கள் என்பதை நான் இதில் பதிவு செய்ய முக்கியமாக கடமைப்பட்டிருக்கிறேன். அதில் என்ன செய்தின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு செய்தி இந்த இடத்துல நான் சொல்ல போகிறேன். எம்ஜிஆரிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கு ஏராளமான விஷயங்கள் எவ்வளவோ இருந்தாலும் sivajiganesan அவர்களிடமிருந்து mgr கற்றுக்கொண்ட ஒரு பண்பை தன்னுடைய பொதுக்கூட்டத்தில் பகிரங்கமாக அவர் பதிவு செய்த அந்த விதத்தைத்தான் நான் சொல்லப்படுகிறேன். யூனிவர்ஸில் நான் பதிவு செய்வதற்கு கடமைப்படுகிறேன். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் ஏதோ ஒரு இடத்திலிருந்து யாரோ ஒருத்தர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நல்லது என்றால் நல்லதினை கற்றுக்கொள்வார்கள், கெட்டது என்றால் கெட்டதினை கற்றுக்கொள்வார்கள். நல்லது செய்வதன் மூலமாக நம்மளிடம் நெருங்கி வருவதன் மூலமாகவும், கெட்டது செய்வதன் மூலமாக நம்மளிடமிருந்து விலகி செல்பவர்களாக இருக்கும். அது குடும்பத்திற்கும் பொருந்தும், இது எல்லாத்துக்கும் சரி. அந்த வகையில் எம்ஜிஆரிடம் கற்றுக்கொள்வதற்கு எத்தனையோ செய்திகள் இருக்கின்ற பொழுது sivajiganesan அவர்களிடமிருந்து mgr என்ன கற்றுக்கொண்டார் பார்ப்போம். அதைத்தான் இந்த இடத்துல பதிவு செய்ய போகிறேன். சரி, mgr sivaji யார், ரெண்டு பேருக்கு உள்ள அந்த நெருக்க பிணைப்பு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது யாரும் நினைத்து பார்க்க முடியாது. பழைய தோழர்களுக்கு கூட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நான் சொல்கிற கோணம் பாருங்கள். இவர் இளமையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவர், சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டவர். mgr அவர்களும் இளமையில் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டவர். நீ சின்ன வயசில் செத்துறக்கூடாதான்னு சொல்லி தன்னுடைய தாய் சொன்னதா நான் ஏன் பிறந்தேன்ல எம்ஜிஆரே அதை பதிவு செய்கிறார். sivajiganesanும் அப்படித்தான் இளமையில் வறுமையை கற்றவர்கள் அவங்க. ரெண்டாவது அவங்களுக்கு என்ன சொல்லணும்னா, ரெண்டு பேருமே எங்கேருந்து உதிக்கிறாங்கன்னா, இவர் நாடக மேடையிலிருந்து வரார், mgr அவர்களும் நாடக மேடையிலிருந்து வர்றாங்க. sivaji நாடகத்தின் உச்சத்துக்கு போனது தெரியும், mgr அவர்களும் நாடகத்தின் உச்சத்தில் அவர் போய்தான் அவர்களும் வராங்க. எங்கேருந்து ஒன்று சேர்றாங்க பாருங்களேன். அடுத்து ரெண்டு இதுன்னா ரெண்டு பேரும் ஒரு பெரிய சக்தி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் சிகரம் அப்படின்னா இவர் இமயம். sivajiganesan சிகரம்னா mgr அவர்கள் இமயமாக இருப்பாங்க. ரெண்டு பேர் ரெண்டு பேரும் அதுக்கு மேலே என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய தாய் மேலே மிகுந்த அன்பு. அன்புங்கிறது எப்படின்னா, ஒரு இறைநிலைக்கு தக்கன sivajiganesan தன்னுடைய தாயை வச்சிருந்தார். mgr அவர்களும் வந்து தன்னுடைய தாயை தெய்வமாக வணங்கக்கூடிய அந்த இதில் அவரும் இருப்பார். ரெண்டு பேருமே தாயிற் சிறந்த கோவில் இல்லை என்பதனை வந்து இருந்து வாழ்ந்தவர்கள். இரண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் ரசிக பட்டாளங்கள் இருந்தது.
தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ எம்ஜிஆருக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குதுன்னா அதுக்கு இணையாக sivajiganesanுக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கும். என்ன இதில் வித்தியாசம்னு கேட்டால், sivajiganesanஐ ரசிப்பவர்கள் வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் கிளாஸில் இருப்பாங்க. ஆனால் எம்ஜிஆரை ரசிக்கிறவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறித்தனமாக இருப்பார்கள். அவர் வந்து கொள்கை ரீதியாக, அரசியல் ரீதியாக அப்படியே கடைசி நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் நிலவுக்கு வந்து அவ வந்து போவாங்க. அப்போ ரசிகர்கள் சம மட்டத்தில் இருப்பாங்க, ஆனால் அதில் ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கும், அதிலே இருப்பாங்க. ஃபோன் போட்டால் mgr அவர்களை வந்து sivajiganesan ஐயா சொல்லும்போது அண்ணன்ன்ற சொல்லுக்கு மீறி அவர் பேசியதே கிடையாது. ஆனால் sivajiganesanஐ mgr அவர்கள் பேசும்போது தம்பி என்று அன்பு அண்ணனாக அவர் பாவித்ததும், பாச தம்பி என்று mgr sivajiganesan அவர்களை சொல்கிறதுமான ஒரு இதில் இருக்குது. சரி, இவற்றை இருந்து என்ன கற்றுக்கிட்டாங்க அதெல்லாம் சொல்கிறோம். கற்றுக்கிறதுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு சரியான ஆசிரியர் இருக்கணும், கற்றுக்கிறதுக்கு சரியான மாணவர் இருக்கணும். நான் சொல்லுவேன் இல்லையா, mgr எந்த இடத்தில் எது நல்லது இருந்தாலும் அதை வந்து எடுத்துக்கிடுவார், அதை அப்படியே திருப்பியும் கொடுப்பார். அதுதான் அவருடைய வெற்றி ஃபார்முலா, சீக்ரெட் ஆஃப் வெற்றி. அதுதான் முக்கியமான இது. அதுகளை அவர் கடைப்பிடித்தார். அப்படித்தான் இப்போ எம்ஜிஆரோட வீட்டுக்கு வந்து sivajiganesan குடும்பத்தோடு வருவாராம், sivajiganesan வீட்டுக்கு mgr குடும்பத்தோடு போவாராம். திடீர்னு sivajiganesan அவங்க வீட்டில் வந்து mgr சாப்பிடுவார். sivajiganesan வீட்டுக்கும் வந்தும் mgr வீட்டுக்கும் வந்து sivajiganesan ரெண்டு பேரும் ஃபேமிலியோடு எல்லாம் கூட்டிக்கிட்டு போகக்கூடிய தன்மையிலெல்லாம் இருக்கிறாங்க. இவ்வளவு ஒற்றுமைகள் எல்லாம் இருக்குது. ஆனால் இது வெளியில் தெரியாது, எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவர் வெளிப்படையாக தான் இருப்பார், ஒரு பொதுத்தளத்தில் இயங்குறவங்க. அதை விட அடுத்த காணொலி நான் ஒன்று முக்கியமாக சொல்ல போகிறேன், sivajiganesan அவர்களுக்கு mgr என்ன செஞ்சார் அப்படிங்கிறதெல்லாம். இப்போ இந்த இடத்துல நடக்கு mgr வந்து நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, யார் இறந்த வீட்டிற்கு சென்றிருந்தாலும் அந்த இறந்த வீட்டிற்கு தன்னுடைய பங்கிணைப்பினையும் கொடுத்து அந்த இடத்துல உச்சபட்சம் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு வந்துடுவார்னு சொல்லியிருக்கேன்ல. கடந்த காணொலியில் ஒரு ரெண்டு மூன்று காணொலிக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கிறேன், தியாகராஜ பாகவதருக்கு வந்து அவர் இறந்தபோது நடந்த சம்பவத்தை அதை கேள்விப்பட்டு அவர் செஞ்ச விதத்தையும் சொல்லியிருக்கிறேன். அவர் குடும்பத்துக்கு என்ன செஞ்சார்னு சொல்லியிருக்கிறேன். அவர் பேரையும் ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்த விஷயத்தையும் சொல்லியிருக்கிறேன். அதே நேரத்தில் இன்னொன்று நான் சொல்கிறேன், mgr வந்து பாக்கியராஜோட நிகழ்ச்சியில் ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிறார். சேலத்தில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, ஒரு கூட்டத்தில் வந்து இருக்கு. அந்த கூட்டத்தில் வந்து எம்ஜிஆரை பெருமைப்படுத்தி பேசக்கூடியதுக்காக sivajiganesan வந்திருக்கிறாரு. அப்போ எம்ஜிஆரின் பெருமையாக அவர் என்ன பதிவு செய்கிறார் தெரியுமா? நடிகர் பாக்கியராஜோட மனைவி, முதல் மனைவி வந்து இறந்து போயிடுறா, பிரவீனான்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணு பேர். அது இறந்துடுறாங்க, நோய்வாய்ப்பட்டு இறந்துடுது. அந்த நிகழ்ச்சிக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய mgr அந்த இடத்துக்கு போகிறார். அந்த வீட்டிலே இருக்கிறார். அந்த பாடி நிகழ்வுகள் நடக்கு இல்லையா, இறுதிச் சடங்கு நிகழ்ச்சி இருக்கும்போதும் இருக்கிறார். அந்த உடம்பையும் தூக்கிட்டு போகிறாங்க, சுடுகாடு வரைக்கும் போகிறாங்க. சுடுகாடு வரைக்கும் போயிருக்கிறார்.
mgr இப்பயும் பாக்கியராஜ் உயிரோடு தானே இருக்கிறாரு. அவருடைய முதல் மனைவி இறந்ததுக்கு அந்த கடைசி நிகழ்ச்சி வரைக்கும் இருந்த நிகழ்வை sivajiganesan அவர்கள் வந்து நான் பார்த்து வியந்த காட்சி அது. ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு இவர் இப்படி இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி, இப்படிப்பட்ட முதலமைச்சர் தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு பெரிய சிரமம். எங்கள் அண்ணன் எம்ஜி ராமச்சந்திரன் என்கின்ற mgr அவர்களோட காரியத்தை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன்னு சொல்லி சொல்கிறார். இப்போ இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு sivajiganesan வரார், mgr வரார். mgr வந்து மேடையில் சொல்லும்போது அவர் சொல்கிறாரா, என்னுடைய அன்பு தம்பி பாசத்தம்பி sivajiganesan என்னை பற்றி சொன்னார், ஆனால் அவருக்கு தெரியவில்லை, நான் அவரிடமிருந்து தான் இதை நான் கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்கிறார். என்னன்னு பாருங்க, நான் சொன்னேன்ல, முதல்ல ஒப்பிட்டு வந்தேன் இல்லையா, எல்லாமே ரசிகர் பட்டாளத்தில் இருந்து நாடகத்திலிருந்து சினிமாவுக்குள்ளே ஒன்றா நுழைஞ்சதிலிருந்து தாயில் சிறந்ததில் இருந்து அவங்களுடைய இளமையில் வறுமையிலிருந்து எல்லாம் சொல்லிக்கிட்டு வந்தோம் இல்லையா. ஆ அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இவர் பாராட்டும் போது இவர் அவர்கிட்ட பாராட்டுறார். இதான் செம்புல பெய்த நீர் போலன்னு சொல்லுவாங்க. தன்னை அறியாமல் அவர்கள் ஒன்றுக்குள் ஒன்று பாச பிணைப்பால் கோப்பெருஞ்சியவன் பிசிராந்தையராய்ப் போல அவர்கள் இருந்திருக்கக்கூடிய காட்சி. மனைவியோட போகிறது, அங்கே போகிறது. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரா, நான் ஒரு இறந்த வீட்டிற்கு செல்லுகின்ற பொழுது, நான் மதிக்கின்ற ஒரு வீட்டில் ஒரு துக்க நிகழ்வு நடக்கின்ற பொழுது, நான் கடைசி வரை இருந்து அவர்களுடைய கஷ்டத்தை பார்த்து அந்த நிலைமையை நான் சரி செய்வதற்கு காரணம், நான் வறுமையை அறிந்தவன். செத்த பிணத்தை எடுப்பதற்கு காசு இல்லாத ஒரு சூழல் உருவாகிவிடக்கூடாது என்பதில் நான் அதுக்கு ரொம்ப கவனமாக நான் செய்கிறேன். ஆனால் நான் ஆறுதல் படுத்துவதை கற்றுக்கொண்டேன் என் பாசத்தம்பி சிவாஜியிடமிருந்து தான். அப்படின்னா என்னுடைய மனைவி இறந்தபோது, mgr சொல்கிறார், என்னுடைய மனைவி இறந்தபோது, என் மனைவி வீட்டில் வைக்கப்பட்டிருக்கிற பொழுது சுடுகாட்டிற்கு நான் எடுத்து இறுதிச் சடங்கு முடிந்து சுடுகாட்டிற்கு செல்லுகிற வரை என் தம்பி sivajiganesan என்னுடையே இருந்தார். எல்லாரும் இருக்கலாம், எல்லாரும் பார்க்கலாம், சொந்தக்காரங்க இருக்கலாம், மரியாதை செஞ்சு விட்டுட்டு போயிருக்கலாம். sivajiganesan அப்படி அல்ல, சுடுகாடு வரை வந்தார். சுடுகாடு வரை வந்து என் மனைவி எரியூட்டப்பட்ட நிகழ்ச்சிக்கு பிறகும் என்னுடைய வீட்டிற்கு வந்தார். வீட்டிற்கு வந்ததோடு மட்டும் இல்லாமல் என் கூட சற்று நேரம் இருந்து முடித்து குளித்து முடித்து வந்த பிறகு என்னை சாப்பிட வைத்து விட்டுத்தான் sivaji தம்பி சென்றார்ங்கிறார். என்னை சாப்பிட வச்சுட்டு தான் sivaji போனார் என் மனைவி இறந்த பிறகு. நீங்கள் நினச்சி பார்க்கணும். இந்த நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, தம்பி sivaji அன்று என்னோடு இருந்து என்னை சாப்பிட வச்சு செல்லலைன்னா அன்று இரவு நான் சாப்பிட்டு இருக்க மாட்டேன்.
என் துக்கம், என்னுடைய என்னுடைய மனைவி மரணச் செய்தி எனக்கு அவ்வளவு தாக்கம் செய்து இருந்தது. அதையெல்லாம் இருந்து அரவணைத்து சென்று என்னை சாப்பிட வைத்து விட்டு போன அந்த காட்சி தான் நான் மற்றவர்களிடம் இருப்பதற்கும் நான் குணமாக இருந்ததுன்னு சொல்கிறார். யார் மரணச் செய்தி என்று கேட்டாலும் உதவிக்கு சில காரணங்கள் இருந்தால் சில தூண்டுதல் இருக்கும் இல்லையா? சின்னப்பா காலத்திலேருந்து தேவர் காலத்திலேருந்து யார்கிட்ட பாகவதத்திலிருந்து அவர் கற்றுக்கொண்ட அந்த செய்திகள் இருக்கு இல்லையா? அதை எங்கேருந்து எந்த இடத்துல சொல்கிறாங்க பாருங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு பேருமே அரசியல் கட்சியில் அவர் காங்கிரஸ்லையும் இவர் திமுகவிலையும் அண்ணாவை தலைவராகவும் அவர் காமராஜரை தலைவராகவும் செயல்பட்ட போது கூட ரெண்டு பேரும் விட்டு கொடுத்துக்கிட மாட்டாங்க இதுகள்லாம். அப்படித்தான் இந்த நடந்த நிகழ்ச்சி, என் தம்பியின் நடவடிக்கை, எனக்கு நடந்ததை நான் அனுபவித்ததை, எனக்கு இருக்கக்கூடிய ஃபீலிங் தானே அப்படி இருக்கும். அப்படித்தான் நான் தம்பி பாக்கியராஜ் அவர்கிட்ட முன்னேன். அது மட்டுமல்ல, இதுக்கு முன்னர் பல இடத்துல இருந்திருக்கிறேன். தோழர் கூட ஒரு முக்கியமான ஒரு செய்தி வந்து ஒரு இடத்துல சொல்லுவாங்க. mgr அவர்களுக்கு ஒரு பாட்டு எழுதியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தோழர், பழைய பாடல்கள்லேருந்து எக்கச்சக்கமாக இருக்கக்கூடிய காமாட்சி என்கின்ற தோழர், அவருக்கு வந்து ஒரு தம் சம்பவம் நடக்கு. அவர் வந்து குடி பழக்கம் உள்ளவர். அதை நான் தனியாக காணொளி போடுறேன். அந்த இதில் அந்த சம்பவம் என் மனதை ரொம்ப பாதித்த ஒரு சம்பவம். அந்த சம்பவம் அவர் இருந்த செய்திகளில் இருக்கும்போது கூட அவர் என்ன சொன்னாராம், யாருக்கெல்லாம் ஃபோன் போடணும்னு பார்த்தா கடைசியில் ஒரு ரோட்டு ஓரத்தில் இன்றைக்கி இருக்க கூவம் கரை, இப்போ கூட இன்று நான் பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சென்னையில் வந்து கட்டடத்தை இடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கிற பொழுது அப்படி ஒரு சாலையோர கழிவு நீர் போகக்கூடிய அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் அந்த குடும்பங்கள் இருக்கிற இடத்துல தான் அந்த கவிஞரும் இருந்திருக்கிறார். அப்போது அவங்களுக்கு யார் என்னென்னு அந்த மக்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியலையா. அவங்கள வந்து எப்படி கூப்பிடுறது, எங்கே பார்க்குறது, இவர் இறந்து போயிட்டாரே, அனாதையாக கிடக்கிறாரே, இவர் எப்படி கூப்பிட்டு வர்றது அப்படின்னு தெரியாமல் இருக்கக்கூடிய சூழலில் வந்து இவர் சினிமாக்காரன்னு தெரிஞ்ச உடனே நேரடியாக யாருக்கு பேசியிருக்காங்க தெரியுமா? நாலு பேருக்கு பேசியிருக்கிறாங்க. mgr, அடுத்ததே இருக்கிறது கலைவாணர், அடுத்தே இருக்க K R Ramasamy, V K Ramasamy, ரெண்டு பேருக்கும் நாலு பேருக்கும் ஃபோன் போட்டிருக்கிறாங்க. இதில் வந்து அவர் நேரடியாக சொல்லி அந்த பாடியை பார்த்து அவர் செஞ்ச விதம் அதை நான் காணொலியாக போடுறேன். அவர் என்ன இருந்தாரா, அரசு மருத்துவமனைக்கு கூட்டிக்கிட்டு போகும்போது கூட்டிகிட்டு போய் அங்கே உள்ளே வச்சுருக்கும் போது சிறுநீர் கழிக்க போனவர் அப்படியே சாய்ந்து இறந்து போயிட்டாராம் சினிமா துறையில். அப்போது எல்லாரும் போயிருந்தாலும் mgr வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு, அந்த பாடியை கொண்டு போய் அடக்கம் பண்ணுற வரைக்கும் அந்த இடத்துல இருந்து முடிச்சுட்டு இவருக்கு ஏதாவது கடன் இருக்கா, யார்கிட்ட கேட்கணும்னு சொன்ன உடனே தான் அதை கலைஞானத்திட்ட சொல்லிருக்காங்க. அவர் தான் அவர் மடியில் அவர் பக்கத்தில் தான் அவர் இறந்துருக்கிறார். அவர் இறந்த உடனே சொல்லியிருக்கிறாங்க, இவருக்கு ஏதாவது கடை இருக்காப்பான்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஆமாண்ணே, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கிட்ட கடை இருக்குன்னு சொன்னான்.
சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலை ஒரு கவரில் ஆயிரம் ரூபா பணம் கொடுத்து தேடி வந்து அந்த பணத்தை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அந்த இறந்த வீட்டில் முழுமையாக அவர் இருந்து பங்களிச்சுட்டு போகிறதுக்கு. இதற்கு முழு காரணமாக இந்த மாதிரி சம்பவங்கள் ஆயிரம் சம்பவங்கள் இருக்குது. ஆனால் அதுக்கு அவர் பட்ட கஷ்டத்திற்கு தன்னோடு எதிர் நடிகராக தனக்கு இணையாக ரசிகர்கள் பட்டாளத்தை வைத்து தமிழ்நாட்டை கலக்கி கொண்டிருக்கக்கூடிய sivajiganesan அவர்கள்தான் காரணம் என்று வெளிப்படையாக சேலம் பொதுக்கூட்டத்தில் அறிவித்த சம்பவம் இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த செய்தியைத்தான் நான் இங்கே உங்கள்கிட்ட பதிவு செய்கிறேன். யாரிடமும் நீங்கள் எந்த இடத்திலும் நீங்கள் கற்றுக்கொள்ள, அது தனக்குன்னு வரும்போது தான் உண்மையான நண்பர்கள் தெரியும், நம்ம கூட யார் இருந்தாங்கன்னு சொல்லி. நீங்கள் நினச்சி பாருங்கள், ரெண்டு பேர் படமும் அப்படி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வரும். அதை கூட நான் இன்னொன்று கூட போடலாம், ரெண்டு பேர் படமும் எப்படி எப்படி படங்கள்லாம் வந்துச்சுன்னு. ஆனால் யாரிடமிருந்து யார் கற்றுக்கொண்டார்கள் என்பது தான் முக்கியம். அந்த செய்தியைத்தான் mgr அவர்கள் வெளிப்படையாக பதிவு செய்தார். நான் கற்றுக்கொண்டது sivajiganesan அவர்களிடம், அவரை போல் நான் நடிக்கவும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு வெளிப்படையாக சொல்கிறார். அதை நான் பின்வரும் காலனியில் அவர் என்ன செஞ்சார் அப்படிங்கிறத தன்னுடைய படத்தை முன்னிறுத்தாமல் sivajiganesan படத்தை திரையிட்டு காட்டி உலக மக்களுக்கு sivajiganesan ஐ கொண்டு போய் சேர்த்த செய்தியை அடுத்த காணொலிகளில் நான் பதிவு செய்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.